வணக்கம். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிறுவனம் சாம்பியன்ஸ் இலவச பயிற்சி நிறுவனம். இது உங்களுடைய Champions Academy CCC coaching centre. தினமுமே உங்களுக்கு TNPSC, tntet, pghtrb எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெய்லி டெஸ்ட் நடத்திட்டுருக்கோம். இன்றைக்கி டெஸ்ட் 25 9/1/2022 இன்றைக்கி தேதி. முக்கிய கேள்வி பதில் தொகுப்பை பார்க்கலாம். வீக்லி ஷெடியூல் படி நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டுட்ருக்கோம். வாங்க விறுவிறுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எதில் வேணாலும் படிங்க, எப்படி வேணாலும் படிங்க, ஆனால் ப்ராக்டிஸ் நம்மளுடைய அகாடமியில் கொடுக்குற வேலிட் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை நீங்களே அசஸ்மெண்ட் பண்ண முடியும். வாங்க நம்ம கடகடகடன்னு பார்க்குவோம். முதல் கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் எந்த சரத்து குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு வாய்ப்பளிக்கிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு வாய்ப்பு அளிக்கிறது? சரத்து 39. அடுத்த கேள்வி, குறைந்தபட்ச கற்றல் அளவு கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார்? சரியான பதில் தாவே. இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதணும்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே உள்ள லிங்க்கும் இருக்குது, அதை டச் பண்ணி எழுதிக்கோங்க. இதுவும் ஒரு லைட் டெஸ்ட் தான். உலக மக்கள் தொகை நாள் ஜூலை 11. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு 1979. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு 1979. தேசிய மனித உரிமை ஆணையத்தில் உறுப்பினர்களை நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். யார்? குடியரசுத் தலைவர். அடுத்து, இந்திய பாராளுமன்றம் எத்தனை அவைகளை கொண்டுள்ளது? பாராளுமன்றம் எத்தனை அவையை கொண்டுள்ளது? 2 அவை. பிரதம மந்திரியை நியமிப்பவர் யார்? பிரதம மந்திரியை நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். லோக்சபா உறுப்பினர்களின் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? நேரடி தேர்தல் முறை. லோக்சபா உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படும்? நேரடி தேர்தல் முறை. இந்திய யூனியன் மற்றும் குடியரசுத் தலைவர் யாரால் இது பண்ணுறாங்க? குடியரசுத் தலைவரால். இந்திய யூனியன் மற்றும் குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு, குடியரசின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர். மத்திய நிதியமைச்சர் ஆண்டு அறிக்கையில் தாக்கல் செய்வது யார்? பாராளுமன்றம். மத்திய நிதியமைச்சர் ஆண்டு அறிக்கையை தாக்கல் செய்வது பாராளுமன்றம். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு எந்த அரசியலமைப்பு சரத்து உதவுகிறது? குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு எந்த அரசியலமைப்பு சரத்து உதவுகிறது? சரத்து 63. ஆப்ஷன்ஸை பார்த்து அடிங்க. வீடியோ கீழே இதுக்கு முன்னாடி உள்ள வினா வங்கி தொகுப்பு மற்றும் விடைகளுடன் உள்ள தொகுப்பு, ஆன்லைன் வகுப்புகள், தேர்வு தொகுப்புகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்காக டச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் டச் பண்ணி பார்த்துக்கோங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். விறுவிறுன்னு பார்க்கலாம்.
லோக் அதாலத் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1987. 1987. உச்சநீதிமன்றத்தின் நீதி பேராணைகளின் எண்ணிக்கை 5. தேசிய நெருக்கடி நிலையை பற்றி கூறும் சரத்து 352. தேசிய நெருக்கடி நிலையினாலே 352 சரத்து. 356 சரத்து என்ன கூறுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரத்து 356 என்பது எதனை பற்றி கூறுகிறது? மாநில அவசர கால நிலை பிரகடனம் 356. அடுத்து நிதி மசோதா எந்த அவையில் அறிமுகப்படுத்தியது? மக்களவை. நிதி மசோதா எந்த அவையில் அறிமுகப்படுத்துகிறாங்க? மக்களவை. அரசியல் அமைப்பின் பாதுகாவலனாக இருப்பது யார்? உச்சநீதிமன்றம். அரசியலமைப்பின் பாதுகாவலனாக இருப்பது யார்? உச்சநீதிமன்றம். மாநில நிர்வாக தலைவர் யார்? ஆளுநர். மாநில நிர்வாக தலைவர் யார்? ஆளுநர். தமிழ்நாட்டில் எப்போது மேலவை ஒழிக்கப்பட்டது? 1986. தமிழ்நாட்டில் எப்போது மேலவை ஒழிக்கப்பட்டது? 1986. மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை குறைந்தபட்ச அளவு 60. மாநில சட்டப்பேரவை உறுப்பினர் எண்ணிக்கையில் குறைந்தபட்ச அளவு 60. அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை 6. அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை எத்தனை? 6. சரத்து 19 உள்ள சுதந்திர உரிமைகளின் எண்ணிக்கை 6. சரத்து 19 உள்ள சுதந்திர உரிமை எண்ணிக்கை 6. அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பின் எந்த பகுதியில் உள்ளது? பகுதி 3 உள்ளது. அடிப்படை உரிமைகள் வந்து அரசியலமைப்பில் எந்த பகுதியில் உள்ளது? பகுதி 3 இருக்குது. அடிப்படை கடமைகள் சட்ட திருத்தத்தின்படி எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? அடிப்படை கடமை 42வது திருத்தம். அடுத்து தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டம் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? சந்தாரிப்பேட்டை. அடுத்து மதிய உணவு திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தியவர் காமராஜர். அடுத்து ஹரிஜன் என்ற வார்த்தை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? ஹரிஜன் என்ற வார்த்தையை காந்தியடிகள். அடுத்து பஞ்சமர் நிலை சட்டத்தின்படி நிலங்கள் யாருக்கு வழங்கப்பட்டது? ஆதி திராவிடருக்கு. அடுத்து சுயமரியாதை இயக்கத்தை நடத்தியவர் யார்? பெரியார். அடுத்து திருநங்கையர் வாரியம் அமைத்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. தகவல் அறியும் உரிமை சட்டம் பாராளுமன்றத்தில் எப்போது நிறைவேற்றப்பட்டது? 2005 அக்டோபர் 12. தகவல் அறியும் உரிமை சட்டம் அக்டோபர் 12. உலக நுகர்வோர் தினம் மார்ச் 15. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். நுகர்வோரின் மகாசாசனம் எனப்படுவது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். நுகர்வோரின் மகாசாசனம் எனப்படுவது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை யார்? ரால்ப் நாடர். நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை ரால்ப் நாடர். சார்க் அமைப்பு எப்போது தொடங்கப்பட்டது? 1985. சார்க் அமைப்பு எப்போது தொடங்கப்பட்டது? 1985. சார்க் அமைப்பின் முதல் பொது செயலாளர் யார்? ஆஷான். சார்க் அமைப்போட முதல் பொது செயலாளர் ஆஷான்.
அடுத்து அணு ஆயுத குறைப்பு தீர்மானம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 1956. அணு ஆயுத குறைப்பு தீர்மானம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 1956. இன ஒதுக்கல் கொள்கை தென்னாப்பிரிக்காவில் எப்போது முடிவுக்கு வந்தது? 1990. இன ஒதுக்கல் கொள்கை வந்து தென்னாப்பிரிக்காவில் நடந்துச்சு. அது வந்து எப்போ முடிவுக்கு வந்துச்சுன்னா 1990. இந்தியா அதிகப்படியான நம்பிக்கை கொண்டிருந்தது எதன் மேல்? அமைதி அப்படிங்கிற மேலே. அடுத்தது வந்து தமிழ் வந்து வருது உங்களுக்கு. மெய் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ பொய். நமது நாடு அணிந்திருந்த ஆடையாக விளங்குவது எந்த நூல் என தாராபாரதி குறிப்பிடுகிறார்? திருக்குறள். தெய்வ வள்ளுவன் நெய்த குறள்தான் தேசம் உடுத்திய நூலாடை என்ற வரிகளின் ஆசிரியர் தாராபாரதி. அடுத்து மரத்தின் ஊன்றுகோலாக எது விளங்குகிறது என தாராபாரதி குறிப்பிடுகிறார்? திருக்குறள். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அடுத்து தாராபாரதியின் சிறப்பு பெயர் கவிஞாயிறு. அடுத்து தாராபாரதி எழுதிய நூல்கள் புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சம், இது எங்கள் கிழக்கு, இது எல்லாமே அவர் தான் எழுதினார். அதனால் இவை அனைத்தும் தான் ஆன்சர். சரியா? இப்போ நீங்கள் வந்து தமிழில் வந்து இயல் 7 மற்றும் சமூக அறிவியலில் வந்து நீங்கள் அந்த இந்திய அரசு சட்டம் அப்படி அதை தொடர்ந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கனாலே இந்த வினா வங்கியை உங்களால் அட்டன் பண்ண முடியும். அதாவது இந்த தேர்வு 25 உங்களால் பிழை இல்லாமல் எழுத முடியும். இதை படிச்சுட்டு கூட நீங்கள் டெஸ்ட் அடிங்க. கீழே டெஸ்ட்டோட லிங்க் இருக்குது. புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல். புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாரோட கவிதையில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராபாரதியின் கவிதை. தாராபாரதியோட கவிதையில் தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்து எந்த ஆண்டு ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் என்னும் கடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது? 1919. பாரதியாரை பற்றி காந்தியடிகளிடம் இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று கூறியவர். காந்தியடிகள்கிட்ட பாரதியாரை பற்றி யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கள் கவிஞர், தமிழ்நாட்டு எங்கள் கவிஞர் அப்படின்னு சொன்னது யார்? ராஜாஜி. அடுத்து தமிழ் கையேடு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? G.U. Pope. Tamil கையேடு என்னும் நூலின் ஆசிரியர் G.U. Pope. Chennai இலக்கிய மாநாட்டுக்கு குழு தலைவராக இருந்தவர் யார்? உ.வே.சா. சென்னை இலக்கிய மாநாட்டுக்கு குழு தலைவராக இருந்தவர் உ.வே.சா. காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. வேலுநாச்சியார் எந்த பகுதி மன்னரை மணந்து கொண்டார்? சிவகங்கை.
வேலுநாச்சியார் எந்த பகுதி மன்னர் மணந்து கொண்டார்? சிவகங்கை. எங்கு நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்? காளையார் கோயில். எங்கு சுட்டுக் கொல்லப்பட்டார்? காளையார் கோவில். யார் சுட்டுக் கொல்லப்பட்டார்? முத்துவடுகநாதர். எப்போது மட்டும் சிவகங்கை கோட்டையின் கதவுகள் திறக்கப்படும் என வேலுநாச்சியார் கூறினார்? விஜயதசமி திருநாள் அன்று தான் சிவகங்கை கோட்டை வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்காததால் ஆங்கிலேயரால் சுட்டு கொல்லப்பட்டவர் யார்? உடையாள். இந்த இடத்துல பள்ளிக்கு போடுற இல் வரும், பிரிண்டிங்கில் இது மிஸ்டேக் ஆகிருக்கு. உடையாள். அவங்க வந்து வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்கல, அதனால் ஆங்கிலேயர்கள் சுட்டு கொன்னுட்டாங்க. யார் தமது உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்தார்? தமது உடலில் வந்து இவங்களையும் விசாரிக்கும் போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க உடல்லையே தீ வச்சுட்டு ஆயுத குடங்களை குதிச்சுட்டாங்க. அவங்க யாருன்னா குயிலி. இவங்க எல்லாமே வேலுநாச்சியாரோட இருந்தவங்க. ஜான்சி ராணிக்கு முன் ஆங்கிலேயரை எதிர்த்த வீர பெண்மணி வேலுநாச்சியார். இலக்கணம் அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 4. இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 4. மற்று என்பது எவ்வகை சொல்? இடைச்சொல். அது எந்த சொல்லில் வருது? மற்று அப்படின்னா அது என்ன சொல்? இடைச்சொல். வஉசி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியாரை. யாரை சந்திக்கிறத வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியாரை. அடுத்து, எந்த ஆண்டு வஉசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார்? 1906. அவர் கப்பல் வாங்கினார்ல, அதை வந்து பதிவு செஞ்சது எப்போன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது 1906. வஉசி கப்பலை பதிவு செய்தார் 1906. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் என தாராபாரதி எதை குறிப்பிடுகிறார்? காவேரிக்கரை. இப்போ இந்த கேள்வியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், அதாவது இந்த தேர்வுகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே ஒரு வரியில் எழுதிடுங்க. தேர்வில் வெற்றி பெற தினமும் நடக்கும் இந்த இலவச தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? 100 வினா வங்கிகள் மற்றும் விடைகள், முக்கிய வினா வங்கிகள் தொகுப்பு இதெல்லாமே கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தேர்வை நீங்கள் எழுதிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இது சாம்பியன்ஸ் அகாடமி கோச்சிங் சென்டர். இப்போ வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கருத்தை வந்து இந்த இடத்துல கொடுத்துடணும். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அது சப்மிட் ஆயிரும். தேர்வு முடிச்சிட்டு champions academy CCC TNPSC free daily live டெஸ்ட்டோட 25 இன்றைக்கி முடிஞ்சிச்சு. நாளை 26 வீக்லி போர்ஷன்ஸை பார்த்துக்கோங்க.
tnpsc, tntet, pghtrb எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமி யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses, free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே TNPSC, tntet, pghtrb pass பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.